நிறைய பேருக்கு மகாலய அமாவாசைன்னா என்னன்னே தெரியல. அதை பத்தி சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. அருமையான கேள்வி. நெறைய பேருக்கு தெரியல. உண்மையிலேயே நெறைய பேருக்கு தெரியல. நெறைய பேர் ஆ <laughs> நெறைய பேர் அதை வணங்காமையும் இருக்காங்க.
என்னையும் உட்பட. என்னையும் உட்பட.
முன்னோர்கள வணங்காமையும் இருக்காங்க. புரியுதுங்களா? அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த செப்டம்பர் 21ஆம் தேதி அமாவாசை வருது. மகாலய அமாவாசை வருது. கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பாங்க நம்மளை அம்மா, அப்பா. சரிங்களா? அவங்களுக்கு நன்மை செய்யும் விதமாக, இத வந்து நன்றி செய்யும் விதமாக அப்படின்னு வச்சுக்கலாம். நன்மை செய்யும் விதமாக. இத கும்பிடும்போது நமக்கு என்ன ஆகும்னா, இந்த அமாவாசை கும்பிடும்போது நமக்கு வந்து ரொம்ப செல்வச் செழிப்பு குடுப்பாரு. யாரு? முன்னோர்கள்.
ம்.
அப்படின்னா யாரெல்லாம் மறந்திருக்கீங்களோ, அதாவது நம்ம வர்க்கத்துல வந்து ஒரு மாமா இறந்திருக்கலாம், ஒரு அத்தை இறந்திருக்கலாம், ஒரு சித்தி இறந்திருக்கலாம்.
நம்ம உறவினர் யார் வேணா இருக்கலாங்களா?
யார் வேணா அத மறந்தவங்களுக்கு மகாலய பட்சம். யாரையெல்லாம் மறந்திருக்கிறோமோ அவங்களையெல்லாம் நினைவூட்டும் வகையா தான் மகாலய பட்ச அமாவாசை கொண்டாடுறோம் நம்ம. அந்த மாதிரி தான் இந்த அமாவாசை கொண்டாடணும். இது எப்படின்னா 21ஆம் தேதி காலையில சூரிய உதயத்துக்கு பின்பு தான் கொண்டாடணும். 6 மணிக்கு மேலதான் எள்ளும் தண்ணியும் தர்ப்பணம் பண்ணணும். சரிங்களா? பண்ணிட்டு ஒரு ஆறு இருக்கிற இடத்துல கூட போய் தர்ப்பணம் பண்ணலாம். ஒரு ஐயர்களை வச்சு தர்ப்பணம் பண்ணலாம். இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு ஒரு சந்தி அப்படின்னா எல்லா காய்களையும் வச்சு படைச்சு படையல் போட்டு சாமி கும்பிட்டு அதை எடுத்து காக்காய்க்கு வைக்கிறது தான் இந்த அமாவாசை ஸ்பெஷல். காக்காய்க்கு வச்சு காக்காய் சாப்பாடு எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஒரு 4 பேருக்கு அன்னதானம் பண்ணிட்டு நம்மளும் சாப்பிட்டோம்னா இது மகாலய பட்சம் பூர்த்தி ஆகுது. இந்த மகாலய பட்சம் எப்படியெல்லாம் கும்பிடலாம் அப்படின்னா, வருஷத்துல 3 தடவை கும்பிடுவாங்க. ஆடியில கும்பிடுவாங்க, தையில கும்பிடுவாங்க, புரட்டாசியில கும்பிடுவாங்க. புரட்டாசி வந்து ரொம்ப ஃபேமஸ். இன்னைக்கு.